ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கொத்தமல்லி சட்னி தான் செய்ய போகிறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கொத்தமல்லி தழை, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், புளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கி அப்படியே அரைச்சிட வேண்டியதான். ரெண்டு பூண்டு, காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா போட மாட்டேன், வர மிளகா தான் போடுவேன். எனக்கு அந்த டேஸ்ட் தான் பிடிக்கும். புளியும் கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் புளி டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால் புளியும் வைக்காமல் தக்காளி எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டுக்கலாம். அவசரத்துக்கு இந்த மல்லி சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் ஊரில் ஒரு முறை ஒரு பெரியவங்க திடீர்னு வீட்டுக்கு வந்தாங்க. மல்லிப்பொடி இருக்கான்னு கேட்டாங்க. ஒரு 2 ஸ்பூன் வாங்கினாங்க. கடகடன்னு கரைச்சி வாயில் ஊற்றி குடிச்சிட்டு போயிட்டாங்க. என்னென்னு கேட்டால் தலை சுற்றுதுன்னாங்க. அந்த அளவுக்கு இந்த மல்லித்தழை உடம்புக்கு ரொம்ப நல்லது. மல்லித்தழை இருந்துச்சுன்னா உடனே சட்னி செஞ்சு சாப்பிட்ருங்க. இதான் முட்டை தோசை தான். முட்டை தோசை மேலே பொடியை மல்லி சட்னியை தடவி.